நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா சத்தமே இல்லாமல் பாகிஸ்தான் வந்து ஒரு வேலை ஒன்று செஞ்சிருக்கு. அப்படி என்ன பண்ணிருச்சு அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய மற்றும் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை, இதை கண்டு பிரமிச்சு போயிருக்காங்க, வாயடிச்சு போயிருக்காங்க உலக நாடுகள். அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சீனாவுடைய வலையில சிக்கியிருக்கு வங்கதேசம். இப்போ சிக்கி சின்ன பின்னமாயிருக்கு வங்கதேசம் அப்படின்னு தான் சொல்லணும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் எல்லாமே கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி உடனடியாக அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது போன்ற பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாத அமைப்புகள் வந்து நேபாள் எல்லை இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி இந்தியாவுக்குள்ள ஊடுருவி தாக்குதல் நடத்தக்கூடும் அப்படின்னு நேபாளுடைய உயர்மட்ட அதிகாரி ஒருவர் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. இது போன்ற தீவிரவாத தாக்குதல்களை தடுக்க இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் இடையே ஒரு ஒத்துழைப்பு வந்து அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. எல்லை தாண்டி தீவிரவாதம் அப்படிங்கிறது இப்போது அனைத்து நாடுகளுக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிட்டு வருது. இந்தியாவில் கூட பகல்காம்ல கடந்த மே மாதம் மிக மோசமான தாக்குதல் நடந்துச்சு. எல்லை தாண்டிய தீவிரவாதமே இதுக்கு காரணமாகும். மீண்டும் இது போல மோசமான சம்பவங்கள் இனிமே நடக்காம இருக்கிறதுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு வந்து மிகப்பெரிய அளவுல பலப்படுத்தப்பட்டிருக்கு. இதற்கிடையில தான் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நேபாள் வழியாக இந்தியாவில் ஊடுருவி தாக்குதல் நடத்தக்கூடும் அப்படின்னும் இதை தடுக்கிறதுக்கு இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் இடையே ஒரு ஒத்துழைப்பு தேவை அப்படின்னு நேபாள் அதிபருடைய ஆலோசகர் சுனில் பகதூர் தாபா அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. காத்மாண்டுல நேபாள சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் ஈடுபாட்டுக்கான நிறுவனம் நடத்திய உயர்மட்ட கருத்தரங்களை பேசிய பகதூர் தாபா அவர்கள் இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. தெற்காசியாவில் அதிகரிச்சுட்டு வரும் பயங்கரவாதம் குறித்து விவாதிக்க நடந்த இந்த மாநாட்டில் பல்வேறு பிராந்திய வல்லுநர்களும் பங்கேற்றாங்க. இந்தியாவில் நடைபெறும் பயங்கரவாத சம்பவங்கள் பெரும்பாலும் நேபாளத்திலேயும் எதிரொலிப்பதாக குறிப்பிட்ட தாபா அவர்கள் இது பிராந்திய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக இருக்கு அப்படின்னு சொன்னாரு. பயங்கரவாத அமைப்புகளுக்கு பாகிஸ்தான் தொடர்ந்து ஆதரவளிச்சுட்டு வருவதாக சாடி இருக்கிறாரு தாப்பா அவர்கள். மேலும் ஆசிய நாடுகளுடைய பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கு பாகிஸ்தானே முக்கிய தடையாக இருக்கு அப்படின்னும் அவர் கடுமையாக பேசியிருக்கிறாரு. தெற்காசிய நாடுகளுக்கிடையே தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கையை மேம்படுத்துவதற்கான அவசியம் குறித்தும் இதில் ஆலோசிக்கப்பட்டிருக்கு. தீவிரவாத நடவடிக்கைக்கு தேவையான நிதி செல்வதை தடுக்கும் வகையில பண மோசடியை எதிர்த்து போராடுவதற்கான கடுமையான நடவடிக்கைகள் தேவை அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. ஆசிய நாடுகளுக்கிடையே உளவு தகவல்களை பகிர்வது மற்றும் ஒருங்கிணைந்த எல்லை ரோந்து குறிப்பாக இந்திய நேபாள எல்லை பகுதியில் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவும் நேபாளமும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தோரு கிலோமீட்டர் நீளமுள்ள ஓப்பன் எல்லையை வந்து பகிர்ந்து கொள்றாங்க. இது சர்வதேச அளவுல மிக குறைந்த பாதுகாப்பு கொண்ட எல்லையாக இருக்கு. இதனால பயங்கரவாதிகள் இந்தியாவுக்குள்ள எளிதாக ஊடுருவும் ஆபத்து ஏற்பட்டிருக்கு. நேபாள ஆவணங்களை ஈஸியாக போலியாக தயாரித்து அதன் பின்னால் தீவிரவாதிகள் மறைக்கிறாங்க. கடந்த காலங்களில் லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது உள்ளிட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நேபாளத்தின் வழியாக இந்தியாவுக்குள்ள நுழைந்த போது கைது செய்யப்பட்ட சம்பவங்களும் நடந்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் ஐசி எயிட் ஒன் ஃபோர் கடத்தப்பட்ட சம்பவத்தை சொல்லலாம். அந்த விமானம் காத்மண்டுலிருந்து டெல்லிக்கு கிளம்பிய விமானம். காத்மண்டுடைய திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் தான் கடத்தல்காரர்கள் ஆயுதங்களுடன் ஏறினாங்க. காத்மண்டு விமான நிலையத்தில் பாதுகாப்பு எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறத இது காட்டுவதாகவே இருக்கு. இதனால இரண்டு நாட்டு எல்லைகளில் பாதுகாப்பை சற்று அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிற குரல்கள் வந்து அதிகரிச்சிருக்கு. இந்த சூழல்ல தான் நேபாள் அதிபருடைய ஆலோசகர் சுனில் பகதூர் தாப்பா அவர்கள் இந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறது முக்கியமானதாக பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம ஏற்கனவே India, அதாவது ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து India என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப அந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது தற்காலிகமாக உங்க மேல தாக்குதல் நடத்தாம நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஆனா இது வந்து லைவ்ல தான் இருக்கும். அதுவும் பாகிஸ்தான் எப்போ பயங்கரவாதத்துக்கு எதிராக தங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிக்குதோ அப்பதான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது முழுமையாக வந்து கைவிடப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் நேபாள் வழியாக பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள்ள ஊடுருவணும்னு நினைச்சாங்க அப்படின்னாலே India முடிச்சு கட்டிரும். இதுக்கு மேலே India வந்து பேசிட்டு இருக்காது. என்ன நீங்க கெஞ்சினாலும் நாங்க இனிமே விடமாட்டோம். அதனால இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங். அதை விட்டுட்டு ஏதாவது இந்தியாவை பண்ணணும்னு நினைச்சு எங்கிருந்தாவது எப்படியாவது வந்து இந்தியாவுக்குள்ள ஊடுருவி தாக்குதலை நடத்தலாம்னு நினைச்சீங்கன்னா அதனுடைய பின்விளைவுகள் மிகப்பெரிய அளவுல கொடூரமாக இருக்கும். அதுக்கப்புறம் கதர்னாலும் ஐயோ சாமி நான் அலர்னாலும் India ஒருபோதும் நிறுத்தாது தங்களுடைய தாக்குதலை. தாக்குதல் தான் இனி ஒரே வழி அப்படின்னு India வந்து கடுமையாக பேசியிருக்காங்க. அதனால நேபாள் வழியாக இந்தியாவுக்குள்ள ஊடுருவணும்னு நினைச்சீங்கன்னா அதனுடைய பின்விளைவுகளை சந்திக்க தயாராக இருங்க அப்படின்னு India வந்து இப்போ பாகிஸ்தானுக்கு வார்னிங் கொடுத்திருக்கு. அதனால சத்தமே இல்லாம எப்படியாவது ஊடுருவி தாக்குதல் நடத்தலாம்னு நினைச்சீங்கன்னா India தன்னுடைய சுய ரூபத்தை இன்னொரு முகத்தை காமிக்கும் அப்படிங்கிற ரீதியாக பேசியிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான அசத்தல் சாதனை அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தி பார்த்துடலாம். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட அஸ்திரா ஏவுகணையின் சோதனை ஒடிசா கடற்கரையில் வந்து வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டிருக்கு. அதாவது நம்முடைய பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனமும் இந்திய விமானப்படை இணைந்து நடத்திய இந்த ஏவுகணை சோதனையில ரேடியோ ஃப்ரீக்குவன்சி சீக்கர் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. வழக்கமாக வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்து விலைக்கு வாங்கப்படும் சீக்கர்கள் இந்த முறை இந்தியாவிலேயே உற்பத்தி செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த அஸ்திரா ஏவுகணை சுகோய் தேர்ட்டி எம்கேஐ அப்படிங்கிற போர் விமானத்திலிருந்து இலக்கை நோக்கி வெற்றிகரமாக ஏவப்பட்டிருக்கு. பலவிதமான காலநிலைகளையும் சிறப்பாக செயல்படும் வகையில இந்த ஏவுகணை வடிவமைக்கப்பட்டதாக விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. சிறப்பு வாய்ந்த அஸ்திரா ஏவுகணை உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது பாதுகாப்புத்துறைக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய வரவேற்பை வந்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அதே போல இந்த அஸ்திரா ஏவுகணை எடுத்துட்டோம் அப்படின்னா விமானத்திலிருந்து பார்வைக்கு அப்பால் இருக்கும் வான் இலக்குகளை குறிவைத்து தாக்கி அளிக்கும் வல்லமை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டிருக்கு. ஒடிசா கடலோர பகுதியில சுகோய் போர் விமானத்திலிருந்து அஸ்திரா ஏவுகணை வந்து சோதனை செய்யப்பட்டிருக்கு. இந்த சோதனையின் போது பார்த்தோம்னா ஆளில்லா விமானங்கள் மூலம் இரண்டு வெவ்வேறு இடங்கள்ல இருந்தும் அதிவேகத்துல சோதனை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த இரண்டு இலக்குகளையும் அஸ்திரா ஏவுகணை மிக துல்லியமாக தாக்கி அளிச்சிருக்கு. மேலும் இந்த ஏவுகணையில பயன்படுத்தப்பட்ட ரேடியோ அலைவரிசை சமிக்கைகள் உள்பட அனைத்து செயல்பாடுகளும் எதிர்பார்ப்புகளை கடந்து மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கு.
இதன் மூலம் பாதுகாப்புத்துறை சார்ந்த நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியில India வந்து ஒரு புதிய மைல்கல்லை எட்டியிருக்கு. அஸ்திரா ஏவுகணையுடைய செயல்பாடுகள் ஒடிசாவுடைய சண்டிப்பூர்ல இருக்கும் ஒருங்கிணைந்த சோதனை மையத்தின் கண்காணிப்பு சாதனங்கள் மூலம் பெறப்பட்ட தரவுகளை கொண்டு மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கு. டிஆர்டிஓடைய ஆய்வகங்கள் மட்டுமில்லாம ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொது மற்றும் தனியார் நிறுவனங்கள் அஸ்திரா ஏவுகணையுடைய உருவாக்கத்துக்கு பங்களிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த அஸ்திரா சோதனையை வெற்றிகரமாக மேற்கொண்ட டிஆர்டிஓ, இந்திய விமானப்படை மற்றும் பிற அமைப்புகளுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சரான நம்முடைய ராஜ்நாத் சிங் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த ஏவுகணை வந்து நூறு கிலோமீட்டருக்கு மேல பாயும் திறன் கொண்ட ஏவுகணையாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் இப்போ உலக நாடுகளை பீதியடைய வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல பிருத்திவி ஏவுகணை மற்றும் பிரளய ஏவுகணைகளுடைய வரம்பும் துல்லியமும் ஒரு குறிப்பிட்ட அளவுல நிலைத்திருக்க பி எம் ஜீரோ ஃபோர் ஏவுகணை அவற்றை தாண்டி மேம்பட்ட செயல்திறனையும் விரிவான தாக்கும் திறனையும் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்ட நிலையில India தன்னுடைய பாதுகாப்புத்துறையை மேலும் பலப்படுத்திட்டு வர்றாங்க. அதன் ஒரு பகுதியாக தான் பி எம் ஃபோர் அப்படின்னு சொல்லப்படுகிற குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை உருவாக்கிட்டு வர்றாங்க. பிருத்வி மற்றும் பிரளய் போன்ற குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை விட வேகத்திலேயும் துல்லியத்திலேயும் மிகவும் சக்தி வாய்ந்ததும் மிகுந்த அபாயம் கொண்டதுமான பி எம் ஜீரோ ஃபோர் ஏவுகணை இந்திய விமானப்படையின் புதிய விருப்பமாக உருவெடுத்துட்டு வருது. இது எதிரியுடைய விமான தளங்கள், கட்டளை மையங்கள் மற்றும் மொபைல் ஏவுகணை அமைப்புகளை அழிக்கக்கூடிய வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதல்ல இந்திய விமானப்படை தொடர்ந்து ஆபத்தான சூழ்நிலைகளில் செயல்பட வேண்டிய அவசர நிலை வந்து ஏற்படுது. இதுக்கு மாற்றாக தான் இந்திய விமானப்படை தற்போது அதிக துல்லியத்துடன் கூடிய அதிவேகத்தில் பாய்ந்து செல்லக்கூடிய குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணையை தேடிட்டு வர்றாங்க. அதன் ஒரு பகுதியாக தான் இந்திய விமானப்படைக்காக பி எம் ஜீரோ ஃபோர் ஏவுகணை உருவாக்கப்படுது. இந்த ஏவுகணை வந்து இரண்டு நிலைகளை கொண்ட திட எரிபொருளை கொண்ட குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். இதன் மேல் பகுதியில் இருக்கும் பொதுவான ஹைப்பர்சோனிக் கிளைடு பாடி, அதாவது காமன் ஹைப்பர்சோனிக் கிளைடு பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் மூலமாக இது மேக் ஃபைவை விட அதிக வேகத்தில் பயணிக்குது. இது பாலிஸ்டிக் ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகளை தவிர்க்கும் திறன் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பொருளாதார நெருக்கடியில தவிக்கும் பாகிஸ்தானுக்கு கடன் வழங்கி China எப்படி அந்த நாட்டை தன்னுடைய செல்வாக்கின் கீழ் வைத்துள்ளதோ அதே போல வங்கதேசத்தையும் தன்னுடைய கடன் வலையில விழ செய்து இந்தியாவுக்கு குடைச்சல் தர முயற்சி செய்து. நம்முடைய அண்டை நாடான China நம் நாட்டுடைய உலகளாவிய செல்வாக்கை கட்டுப்படுத்துவதற்கும் ஆசியாவில் தன்னுடைய ஆதிக்கத்தை உறுதிப்படுத்துவதற்கும் பல்வேறு முயற்சிகளை நீண்ட காலமாக எடுத்துட்டு வருது. அதுல தற்போது கடன் யுத்தியை கையில் எடுத்திருக்கு. இது குறித்து அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல்ல பாகிஸ்தான் மற்றும் இலங்கையை China தன் கடன் வலையில வீழ்த்துச்சு. ஆனா கொரோனா காரணமாக இரண்டு நாட்டுடைய பொருளாதார நிலைகளும் மோசமடைஞ்சிச்சு. இலங்கை வந்து கடனை திருப்பி தர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. பாகிஸ்தான் வந்து ஐஎம்எஃப் அப்படின்னு சொல்லப்படுகிற சர்வதேச நிதியத்தின் கடன் உதவியை பெற்று தற்போது அரசை நடத்திட்டு வருது. China கிட்ட பாகிஸ்தான் பெற்ற கடனை அடைக்க நாற்பது வருஷம் ஆகும் அப்படின்னு உலக வங்கி வந்து தெரிவிச்சிருக்காங்க.
அது வரைக்கும் பாகிஸ்தான் மீதான பிடியை சீனா விடாது. அந்த நாட்டை இந்தியாவுக்கு எதிராக தேவையான சமயங்கள்ல பயன்படுத்தும். இந்த நிலையில தான் நம்முடைய மற்றொரு அண்டை நாடான வங்கதேசத்துல முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மாணவர் போராட்டம் நடந்துச்சு. இதனால அவர் வந்து நம்முடைய நாட்டுல வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அவருடைய ஆட்சி கவிழ்ந்தது. இப்போ அவர் வந்து அங்கே போக முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. இப்போ அங்கே ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறது முகமது யூனிஸ் தான். இவர் வந்து இந்தியாவுக்கு யாரெல்லாம் எதிரியா இருக்காங்களோ அவங்க கூட நட்பு பாராட்டிட்டு வர்றாரு. அதனால பாகிஸ்தான் எப்படி சீனா சொன்னா தலையாட்டிட்டு சரி அப்படின்னு சொல்லுதோ அதே போல இப்போ வங்கதேசமும் சீனா சொல்றதெல்லாம் கேட்டு தலையாட்ட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. மேலும் அங்கே ஒரு கருத்து கணிப்பு நடந்திருக்கு. அதுல எழுபத்தஞ்சு சதவீத மக்கள் சீன ஆதரவு மனநிலையில இருக்காங்க. பதினோரு சதவீதம் பேர் மட்டும்தான் இந்திய ஆதரவு மனநிலையில இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் மற்றும் வங்கதேச இடையிலான சச்சரவுகள் மேம்போக்காக பார்த்தால் இருதரப்பு உறவுகளில் ஏற்பட்ட பிரச்சனை போல் தோன்றும். ஆனால் அதை ஆராய்ந்தால் அதில் சீனாவுடைய கைவண்ணம் இருப்பது தெரிய வருது. அதற்கேற்ப தான் வங்கதேச அரசுடைய தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் சீனா மற்றும் பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்துட்டு வர்றாரு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல பாகிஸ்தான்லேருந்து தனி நாடாக பிரிஞ்சதுக்கு அப்புறம் முதல் முறையாக பாகிஸ்தான் கூட வர்த்தக உறவை ஏற்படுத்தி இருக்கிறாரு. வங்கதேசத்துடைய பொருளாதாரம் மோசமடைஞ்சிட்டு இருக்கிறதுனால சீனா கிட்ட இருந்து தொடர்ந்து கடன் பெற்றுட்டு வர்றாங்க. சீனா கிட்ட இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஐம்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை வங்கதேசம் பெற்றிருக்கு. இந்த ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை பெற்றிருக்கு. இதை முப்பது ஆண்டுகளுக்குள்ள திருப்பி செலுத்தணும். இதன் வாயிலாக தான் வங்கதேசத்தை தன்னுடைய செல்வாக்கின் கீழ் சீனா கொண்டு வந்திருக்கு. தற்போது சீனா, பாகிஸ்தான், வங்கதேசம் ஆகிய மூணு நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்பட தொடங்கியிருக்காங்க. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.